கோவையில் உள்ள முக்கிய புனித தலமான மருதமலையில் போதிய அடிப்படை வசதிகள் இல்லை என பக்தர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் இது தொடர்பாக பலமுறை அதிகாரிகளிடம் முறையிட்டும் எந்தவித பலனும் இல்லை என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். இது பற்றிய செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
இயற்கை எழில் கொஞ்சும் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ளது மருதமலை. முருகப்பெருமானின் புனித தலமான இப்பகுதி சுகாதாரம் என்றால் என்னவென்று தெரியாமல் குப்பை மேடாகவும் கழிவுநீர் செல்வதற்கு கூட வசதியின்றியும் காணப்படுகிறது. இதனால் தொற்று நோய் பரவும் அபாயமும் நிலவுவதாக கூறுகின்றனர் பொதுமக்கள்.
ஆனால் எவ்வளவோ சொல்லியும் பார்த்துட்டேன், ஒன்றும் கூட ஒன்றும் பண்ணுறதில்ல. ஆனால் குப்பை கூட இல்லை. நாங்களே எல்லாம் வந்து சரி பொதுவில் மக்கள்லாம் பார்த்தா தீ வச்சு எரிச்சிக்கிறோம், அவ்வளோதான். ஆனால் இதனால டெங்கு காய்ச்சல், குழந்தைகள் வர்றவங்க போகிறவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப பாதிப்பாக இருக்குங்க மேடம்.
அடிப்படை வசதிகள் இல்லாமல் இப்பகுதி மக்கள் அவதிப்படுவது ஒருபுறம் இருக்க, பிரசித்தி பெற்ற மருதமலை முருகன் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு பேருந்து நிலையத்தில் காத்திருக்க கூட இடமில்லாமல் இருக்கின்றனர். மழை மற்றும் வெயிலுக்காக ஒதுங்கவோ பயணிகள் நிழற்குடை கூட இல்லை. கழிப்பறை வசதி, குடிநீர் வசதி போன்ற எந்தவித அத்தியாவசிய தேவைகளும் இல்லாமல் தினமும் சாமி தரிசனம் பெற அவதிப்படுவதாகவும் தெரிவிக்கின்றனர் பக்தர்கள்.
இங்கே டெய்லியும் 10,000 பேருக்கு குறையாம வருவாங்க. பஸ்ஸு பார்த்தீங்கன்னா டவுன் பஸ் 50 பஸ் இருக்குது. நிறுத்துறதுக்கு இடம் கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள பஸ் டிப்போ கட்டியிருக்காங்க, ஆனால் காலியாக தான் இருக்குங்க. வெளியே இந்த நிப்பாட்டிட்டு நிழல் குடை கிடையாது. தண்ணி குடிக்கிறதுக்கு பொதுமக்களுக்கு யாருக்கும் தண்ணி கிடையாதுங்க. பல முறை இது வந்து பஞ்சாயத்து போர்ட்லேயும் தேவஸ்தானத்துலேயும் கலெக்டருக்கும் பெட்டிஷன்லாம் கொடுத்துருக்குங்க. இது வரைக்கும் எந்த முயற்சியும் யாரும் எடுக்கலை.
ஊராட்சி மற்றும் நெடுஞ்சாலை துறைகளின் மேற்பார்வையில் உள்ளதால் பேருந்து நிலையத்தில் அடிப்படை வசதிகளை நிறைவேற்ற முடியாமல் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த விவகாரத்தில் கோவில் தேவஸ்தானம் முன்வந்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என எதிர்பார்க்கின்றனர் மருதமலை மக்கள்.
தூய்மையான இந்தியாவை உருவாக்க வேண்டும் என அரசு பல முயற்சிகளை மேற்கொண்டு வந்தாலும் அதற்கு எதிர்மறையாக உள்ளது இந்த மருதமலை பகுதி. இங்குள்ள குப்பை கூளங்கள் மட்டுமல்ல, எந்தவித அடிப்படை வசதியின்றி வாழும் மக்களை அதிகாரிகள் மேற்பார்வையிட்டு உடனடியாக இவர்களுக்கு தீர்வு வழங்க வேண்டும் என்பதை இப்பகுதி உள்ளவர்களின் கோரிக்கையாக உள்ளது. ஒளிப்பதிவாளர் ரமேஷுடன் ஜான்சி மாலாஸ்ரீ, News7 Tamil, Marudhamalai.